வணக்கங்க. இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இது என் மாடி தோட்டத்துலேயே அறுவடை பண்ணதுங்க. நுரை பீர்க்கன், இது வந்து வெள்ளை காந்தாரி மிளகாய், அப்புறம் கனகாரம் கனகாமரம், மஞ்சள் கனகாமரம் பூக்கள், கத்திரிக்காயிலே மூணு வெரைட்டி கத்திரிக்காய், அதாவது வந்து காளான் கத்திரி, ஊதா கொத்து கத்திரி, அப்புறம் வந்து ஊதா வரி கத்திரி, மூணு கத்திரிக்காய் அறுவடை பண்ணியிருக்கேன். இது வந்து பன்னீர் துளசிங்க. கிட்ட போனாலே பன்னீரோட ஸ்மெல் அப்படி வருங்க. அப்புறம் வந்து செண்பகப்பூவில் வந்து இது ஒரு வெரைட்டி. இது வந்து சிகப்பு டிசம்பர், அப்புறம் வந்து மஞ்சள் கனகாமரம், மஞ்சள் சாமந்தி, அப்புறம் பிங்க் கலர் சங்குப்பூ. கொஞ்சம் தலைக்கு கொஞ்சம் ஹேர் பேக் மாதிரி போடுறதுக்காக கேசவர்த்தினி, அப்புறம் வந்து க கரிசலாங்கண்ணி, நாட்டு செம்பருத்தி, அப்புறம் வந்து கொஞ்சம் செம்பருத்தி இலைகள் இதெல்லாம் போட்டு ஹேர் பேக்குக்கு, அப்புறம் கா காராமணி கொஞ்சம். இதுதான்.